Mei Kristhavam, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எரிநகர கோட்பாடு. கருப்பொருள் வசனம். அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாய் இருக்கிறது. ஏசாயா இருபத்தி ஒன்பது பதிமூன்று. பெரும்பாலான தற்கால திருச்சபைகள் பாவத்திற்கான தண்டனை எதுவென போதிக்கின்றன? பிரசங்க பீடத்திலிருந்து போதகர்கள் கிறிஸ்துவை உங்கள் மீட்பராக ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லையெனில் உங்கள் பாவத்திற்காக கண்டனம் செய்யப்படுவீர்கள், இறந்ததும் பற்றி எரிகிற அக்கினியில் நித்தியத்திற்கும் சித்திரவதை செய்யப்பட உயிருடன் நரகத்திற்கு கொண்டு செல்லப்படுவீர்கள் என்று எச்சரிக்கை விடுகிறார்கள். நித்திய அக்கினியே அவர்கள் விடுக்கும் பயங்கரமான எச்சரிக்கையாகும். இந்த பாதாள உலகினை நெருப்பு தீண்ட இயலாத சாத்தான் ஆட்சி செய்வதாக பலர் கூறுகிறார்கள். அங்கே தள்ளப்பட்ட மக்களை பிசாசுகள் சித்திரவதை செய்வதாகவும் சொல்கிறார்கள். எதன் அடிப்படையில் இவ்வாறு போதிக்கப்படுகிறது? ஆத்துமா அழிவற்றது, மரணத்திற்கு பின்னும் நித்தியமாய் வாழ்கிறது என கருதுவதே இந்த ஆக்கினை கோட்பாட்டிற்கான அடிப்படை. ஆயினும் இந்த கோட்பாட்டிற்கு வேதாகம ஆதாரம் ஏதேனும் உண்டா? ஆதாரம் ஏதும் புலப்படவில்லை. இறந்தவர்கள் உண்மையில் இறந்தே போனார்கள், உயிருடன் இல்லை என்றுதான் வேதாகம் சொல்வதாக தெரிகிறது. வாக்களிக்கப்பட்ட உயிர்த்தெழுதலுக்காக அவர்கள் நித்திரையில் காத்திருக்கிறார்கள். ஒன்று ராஜாக்கள் இரண்டு பத்து, அப்போஸ்தலர் ஏழு அறுபது போன்ற வசனங்களில் கூறப்படுகிறது. கல்லறையிலே விழிப்புணர்வோ வேதனையோ வேறு எந்த விதமான உணர்வோ இருப்பதாக திருமறை கூறவில்லை. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு நான்கு, பிரசங்கி ஒன்பது ஐந்து பத்து வசனங்கள். பாவத்திற்கென ஆத்துமாவிற்குரிய தண்டனையாக பைபிள் கூறுவது யாது? பாவத்திற்கான தண்டனை எதுவென்று தேவன் கூறுகிறார். பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும். எசேக்கியேல் பதினெட்டு இருபது. ஆம், பாவத்தின் சம்பளம் மரணம். ரோமர் ஆறு இருபத்தி மூன்று. கீழ்ப்படியாமைக்காக அவர் ஆதாமிற்கு மரண தண்டனை விதித்தார். ஆதாம் அழியாத ஆத்துமா கொண்டவர் எனவும் சொல்லப்படவில்லை. அந்த ஆத்துமா நித்தியத்திற்கும் எரிய நேரிடும் என்ற மிரட்டலும் இல்லை. ஆதாம் ஒரு ஜீவாத்துமா, அவன் மரித்து போனான். இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. ரோமர் ஐந்து பனிரெண்டு. ஆம், மரணமே நமக்குரிய தண்டனை. எனினும் திருமறைகளில் நரக அக்கினி பற்றி பல இடங்களில் சொல்லப்படுகிறதே. நான்கு வார்த்தைகள் வேதாகமத்தில் நரகம் என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. ஷியோல், ஹேடிஸ், கெஹன்னா மற்றும் டார்டரு. அவை என்னவென்று புரிய நாம் அவற்றை பற்றி படிப்போம். இவை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள எங்களுடைய இணையதளம் T A dot Christianity original dot com என்ற இணையதளத்தில் சென்று தெரிந்து கொள்ளுங்கள்.